தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்கள் கண்ணீர் வணக்கம் செலுத்திய ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒப்பற்ற கடல்சார் தொல்லியல் பேரறிஞர், தமிழர்களின் அறிவார்ந்த கடல் ஆளுமை திறனை தமது ஆய்வின் மூலம் நிறுவிய பெருந்தகை, உலக தமிழர்களால் ஒரிசா பாலு என்று அன்போடு அழைக்கப்படும் ஐயா உறையூர் சிவஞானம் பாலசுப்பிரமணி அவர்கள் மறைவெய்திய செய்தி அறிந்து பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனத்துயரமும் அடைந்தேன். ஐயா ஒரிசா பாலு அவர்கள் தமது இருபத்தி ஐந்து ஆண்டுகால ஆய்வுகளின் மூலம் ஆமைகளின் தொலையுணர்வு, பருவக்காற்று, கடல் நீரோட்டம், பறவைகளின் இடப்பெயர்வு குறித்து ஆராய்ந்து அதன் மூலம் தமிழர்களின் தொன்மம், கப்பல் தொழில்நுட்பம், கடற்பயணங்கள், தமிழர்களின் வணிகம், உலக தொடர்புகள் குறித்த பல வரலாற்று செய்திகளை நிறுவிய ஒரு பெருமைக்குரியவராவார். குமரிகண்டம் குறித்தும் உலகெங்கிலும் தமிழ் பெயரால் அழைக்கப்படும் இடங்கள் குறித்தும் ஐயா ஒரிசா பாலு அவர்கள் ஆய்வறிந்து கூறிய உண்மைகள் யாவும் தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்த தொன்ம பேரினம் என்பதற்கான காலத்தால் அழியாத பெருமித சான்றாகும். தமிழர் வரலாற்று பேராவணங்களாக திகழும் ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட தொல்லியல் நிகழ்வுகளை எல்லாம் உலகெங்கும் கொண்டு சேர்த்த புகழுக்குரியவர். பண்டைய தமிழர் வாழ்வியல், வரலாறு, பண்பாடு, தொல்லியல், மொழியியல், மெய்யியல், தொழில்நுட்பவியல், வேளாண்மை, வணிகம், மருத்துவம், நீர் மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஐயா அவர்கள் செய்த ஆய்வுகளும் உலகின் முன் நிறுவிய உண்மைகளும் உலகத் தமிழர்களால் என்றென்றும் நன்றியுடன் நினைவு கூறப்படும். என் மீது பேரன்பு கொண்ட ஐயா ஒரிசா பாலு அவர்கள் நான் நெறியாளுகை செய்த மக்கள் முன்னால் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தமிழர் தொன்ம வரலாறு குறித்து பல அரிய தகவல்களை பகிர்ந்து கொண்ட நினைவுகளை பசுமையாக நெஞ்சில் நிழலாடுகிறது. நாம் தமிழர் கட்சி நடத்திய பல்வேறு தமிழ் தேசிய கருத்தரங்குகளில் பங்கேற்பாளராக மட்டும் பார்வையாளராகவும் பங்கேற்று பெருமை சேர்த்த பெருந்தகை. தமிழர்கள் பழம்பெருமை பேசுவதன் மூலமே இழந்த தம் ஈடு இணையற்ற பெருமைகளை மீட்டெடுக்க முடியும் என்பதற்கு வாழ்நாட்கள் முழுவதையும் அர்ப்பணித்த பேராசான் ஐயா ஒரிசா பாலு அவர்களின் புகழ் வரலாற்றில் என்றும் நிலைத்திருக்கும். தனிப்பட்ட முறையில் என் மனதுக்கு மிக நெருக்கமான ஐயா ஒரிசா பாலு அவர்களின் இழப்பு உலக தமிழ் பேரினத்திற்கு ஏற்பட்டுள்ள ஈடு செய்யவே முடியாத பேரிழப்பாகும். தமிழின தொன்ம வரலாற்று அறிவு பெட்டகம் ஐயா ஒரிசா பாலு அவர்களுக்கு எனது கண்ணீர் வணக்கம் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.